ஹே காய்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கும் நல்ல வழி பிறக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பொங்கல் அன்னைக்கு உங்கள் எல்லார்கிட்டையும் நான் பேசுகிறது. இந்த பொங்கலுக்கு நான் ரொம்பவே சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். ஆனால் மைண்டில் என்னமோ பெரிய கோலம் போடலான் தான் இருந்தேன். ஆனால் என்னன்னு தெரியல, உட்காந்தோடனே சரி நம்ம போதும் ஒழிக்க போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு முடிச்சுட்டு இதுக்கு மேலே ரவுண்டெல்லாம் சுற்ற வேணான்னு அப்படின்னு நிறுத்திட்டேன். நாளைக்கு மாட்டு பொங்கல் மாலையீடெல்லாம் வரைஞ்சி சும்மா சூப்பராக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாகவே போட்டாச்சு. அதுக்கப்புறம் பானை பொங்கி வர மாதிரி அந்த விளக்கு அதெல்லாம் வச்சுட்டு மயிலும் வரையலான்னு பார்த்தேன். சரி எங்கே வரைகிறது, அதுக்கு இடமே இல்லைன்றதுனால நான் வெறும் பூவை மட்டும் வரைச்சி விட்டுட்டேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் கோலம் போட்டுட்டு, ஏன்னா எனக்கு கோயிலுக்கு போகிற வேலையும் இல்லையா, சரின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம முருகர். அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கலான்னு ரொம்ப நேரமாக அவரே பார்த்துட்டு இருந்தேன். ஒரு 1 ஹவர் கிட்ட நான் அவர்கிட்டயே பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது. நம்மளுக்கு யாருமே பேச ஆள் இல்லை, நம்ம ஏதோ தனியாக இருக்க மாதிரி ஃபீல் இருக்குங்களா? நீங்கள் கடவுள்கிட்ட பேசுங்களேன். என்ன வாழ்க்கை இது, ஏன் இப்படி கொடுத்த, என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி இருக்குங்க லைஃப் அப்படிலாம் நீங்கள் பேசி பாருங்களேன். ஏதோ ஒரு மூலியமாக நம்மளுக்கு வேலை எங்கேயாவது தெரியும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும், இல்லை இப்படி தான் நம்ம வாழ்க்கையா அப்படின்னு ஏற்றுக்கிட்டு வாழ்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த தைரியமாவது கொடுக்கணும் இல்லையா கடவுளை. ஸோ அந்த மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். 48 நாள் விரதம் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கேன்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ரொம்ப ஈஸிலாம் இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. கஷ்டமோ நஷ்டமோ 48 நாள் விரதம்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அது இடையில நிறைய தடங்கள் வரும், நிறைய நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம அதை ஸ்கிப் பண்ணிடலாம் வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ஆகிடும். இல்லை இந்த விரதம் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு நிறைய பிரச்சனை வருது அப்படின்னு கூட தோணும். இல்லை நிறைய பேர் வந்து நம்மளுக்கு சரி பரவாயில்ல நான் இருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு நான்வெஜ் சாப்பிட்லாம் அப்படின்னு கூட தோணலாம். ஆனால் அது எல்லாமே நம்ம வந்து நிறுத்தி நம்ம முழுசாக கடவுள்கிட்ட நம்ம நான் இப்படி தான் இருக்கணும், அந்த சொல்லுவாங்கள்ல பிடிவாதமாக நான் இருப்பேன், நீ எனக்கு இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்து பாருங்கள். நம்மளுக்கு நிறைய கஷ்டம் வரும். நம்ம விரதம் இருக்கும்போது வர கஷ்டங்களும் விரதம் இல்லாத போது வர கஷ்டங்களுக்கும் அது அணுகிற முறையே நம்மளுக்கு வேறு மாதிரி இருக்கும். சிலரோட ஓகே எப்பயாவது இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமே, இல்லை இந்த காசு ஏன் நம்மளுக்கு கிடைக்காம போச்சு, இல்லை இந்த இடம் ஏன் நம்மளுக்கு அன்னைக்கு நம்மளுக்கு தெரியாமல் போச்சு, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இந்த டைமில் நம்ம கிளாரிஃபை ஆகும். கடவுளை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் அப்படி சொல்லவே மாட்டேன். கடவுள் தான் நம்மளை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் நடக்க வேண்டியது நம்ம தானே. கடவுள் நம்மளை பிடிச்சிட்ருக்காருன்னா அதுக்கு காரணம் எல்லாமே ஒரு ரீசனாக தான் இருக்கும். நம்மளுக்கு என்ன நடந்தாலும் கடவுளை மட்டும் கைவிட்டுறாதீங்க. அவரை அவர் எப்படி சொல்கிறது, அவர் இருக்கார், எது நடந்தாலும் நல்லதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைங்க. எது வந்தாலும் தைரியமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைங்க. உங்களை பற்றி யோசித்து பாருங்கள். நீங்கள் அழணுமா, இல்லை சிரிக்கணுமா, இல்லை எது உங்கள் வாழ்க்கையில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, எதை நோக்கி நீங்கள் போகிறீங்கன்னு யோசிக்கங்க. கண்டிப்பாக இந்த பொங்கல் பானை எப்படி பொங்குதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் சந்தோஷம் எப்போவுமே பொங்கிட்டே இருக்கும், நிம்மதியாக இருக்கும். வாழ்க்கையில் எல்லா நலங்களும் செல்வங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. இந்த தை திருநாளில் நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ, நம்மளை சுற்றி இருக்கவங்க யார் யார் நம்ம கூட சந்தோஷமாக இருக்காங்களோ அவங்க கண்டிப்பாக உங்கள் லைஃப் லாங் இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன, பூஜைலாம் ஆரம்பித்தாச்சு. விளக்கெலாம் போட்டு இன்றைக்கி முருகர் ரொம்ப அழகாக இருந்தார். என்னன்னே தெரில, எனக்கு அப்படியே ரசித்து பார்த்துட்டு இருந்தேன் நான். ஏன் இவ்வளோ அழகாக இருக்கார், எப்படி இந்த தீபம்லாம் இவ்வளோ அமைதியாக எரிஞ்சிட்ருக்கு, எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லை. ஆக்சுவலி அங்கே காற்று அடிக்குது, ஆனால் எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லை. ரொம்ப குவைட்டாக சைலண்ட்டாக அமைதியாக இருந்துச்சு. ஏதோ எனக்கு ஏதோ சொல்கிற மாதிரியே இருந்தது. ரொம்ப பொறுமையாக நான் அதை பார்த்துட்டே இருந்தேன். அவர் எல்லாமே நல்லபடியாக கும்பிட்டு இன்னைக்கு பூஜையை முடிச்சிட்டேன். பாய்.